திராட்சையின் முக்கியமான பயன்கள். மூட்டு நோய்களுக்கு நலம். திராட்சையில் உள்ள ஆன்டிஆக்சிடென்டுகள் உடலில் வீக்கம் மற்றும் மூட்டு வலியை குறைக்க உதவுகின்றன. இதய நலத்துக்காக. கருப்பு திராட்சை, பிளாக் கிரேப்ஸ், இதயத்திற்கு நல்லது. இதில் உள்ள ரெஸ்வெராட்ரோல் என்பது இதயத்தை பாதுகாக்கும் தன்மை கொண்டது. தோல் மற்றும் அழகு பராமரிப்பு. திராட்சையில் உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்டுகள் தோலை பிரகாசமாக வைத்துக் கொள்ள உதவுகின்றன. மலச்சிக்கல் தடுக்கும். இதில் அதிக நார்ச்சத்து, ஃபைபர் உள்ளதால் ஜீரணத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கும். பார்வை நலன். திராட்சை கண்களுக்கு நல்லது. இதில் உள்ள லூட்டீன், லூட்டே மற்றும் ஜீசாண்டின், ஜீக்சாந்தின் கண்களை யூவி கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கின்றன. மூளை செயல்திறன் மேம்பாடு. திராட்சை நினைவு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மூளையின் செல்கள் விரைவில் செயல்பட உதவுகிறது. புற்றுநோய் எதிர்ப்பு. கருப்பு திராட்சையில் உள்ள ஆன்டிஆக்சிடென்டுகள் புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவை. இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தல். இதில் உள்ள பொட்டாசியம் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த தேர்வு. மிதமான அளவில் எடுத்துக்கொண்டால் இதன் நார்ச்சத்து இரத்தத்தில் சர்க்கரையை மெதுவாக கூடச் செய்யும்.